வணக்கம் அனைவருக்கும். நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க பல உடற்பயிற்சி வழிமுறைகள் இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று karlakattai. இது நம்மளுடைய பாரம்பரிய உடற்பயிற்சி முறை. இப்போது இது செய்ய தொடங்குறதுக்கு முன்னாடி நாம் என்ன செய்யணும்னா சில முன்பயிற்சிகள் செய்ய வேண்டியிருக்கு. அதை உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். ஸோ இந்த பக்கம் ஒரு இருபது முறை சுற்றியிருக்கேன், அப்புறம் இந்த பக்கம் இருபது முறை, இருபது. இப்போது வலது கை முடிஞ்சிருச்சு. அப்போ இடது கை இருபது, இந்த பக்கம் ஒரு இந்த திசையில் இருபது, இருபது, இந்த பக்கம் இருபது, அப்புறம் ரிவர்ஸில் இருபது, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது. இருபது செய்யணும்னு அவசியம் இல்லை, ஒரு மினிமம் பன்னெண்டாவது செய்யுங்க. பன்னெண்டு டு பதினஞ்சு கண்டிப்பாக செய்யுங்க. போக போக நீங்கள் இருபது செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்தது தோல் தோள்பட்டையை நம்ம சுழற்றணும் அது மாதிரி. அப்புறம் ரிவர்ஸில் ஒரு இருபது, அப்புறம் ரெண்டு கையும் இப்படி நம்மளா சுற்றுங்க, இருபது. அப்புறம் இந்த இப்போ உங்களுக்கு கை வந்து நல்லா warmup ஆகிக்கும். இன்னொன்று என்ன பண்ணலான்னா, ஏன்னா முதுகு ரொம்ப முக்கியம். முதுகு வந்து ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. அந்த முதுகை வந்து கொஞ்சம் ரெடி நம்ம முன்பயிற்சி மூலமாக தயார்படுத்துவோம். ஒன்றுமே இல்லை, நம்ம கால் அப்படி கையை மேலே தூக்கி காலை தொட போகிறோம், அவ்வளோதான். எனக்கு இன்னும் அது சரியாக வரலை, பட் முயற்சி பண்ணுவோம்.
காலை மடக்காமல் பண்ணணும். முடி எவ்வளோ முடியுதோ அவ்வளோ இறங்கி பண்ணுங்க. ஸோ பதினஞ்சு கவுண்ட்டு. இப்போ கொஞ்சம் பாடி warmup ஆகிடுச்சு. ஹீட்டு நல்லா சூடு உள்ளே அப்படியே அப்படியே கிளம்புது. நெக்ஸ்ட் என்ன செய்யலாம், நம்ம எந்த வித வெயிட்டும் இல்லாமல் ஒரு முன் பயிற்சியை பண்ணிட்டோம். இப்போது என்கிட்ட ஒரு சின்ன karlakattai இருக்குது, ஒரு ரெண்டு கிலோ இருக்கும் நினைக்கிறேன். இது இதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு ஊஞ்சல் மாதிரி ஒரு ஊஞ்சல் மாதிரி இதை நான் இப்போது ஆட்ட போகிறேன். வெறும் புவியீர்ப்பை பயன்படுத்தி. நீங்கள் அதிக அதிகமான உந்துதலை கொடுக்கக்கூடாது. புவியீர்ப்பை பயன்படுத்தினா இங்கே பாருங்கள், புவியீர்ப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்விங் பண்ணால் ஊஞ்சல் ஆட்டினா போதும். அதிகமான உந்துதல் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த கையில் ஒரு இருபது, நீங்கள் இருபது பண்ண அவசியம் இல்லை, ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ பண்ணால் போதும். ஏன்னா இப்படி முன்பயிற்சி செய்யும் போது அதிகப்படியான எடையுள்ள karlakattai தூக்கும் போது உங்களுக்கு தசைகளுக்கு காயம் ஏற்படாது. அதுதான் முக்கியம். முன்பயிற்சி செய்யாமல் நீங்கள் அவசரப்பட்டு தூக்குனீங்கன்னா கண்டிப்பாக காயம் ஏற்படும். ஸோ இதே இதை நான் இந்த பக்கம் செய்ய போகிறேன். இது பதினஞ்சு போதும். இந்த karlakattai வச்சு இந்த சின்ன கரலை வச்சு இந்த பயிற்சிகள் போதும். இப்போ ஓரளவு தசைகள் வந்து தயாராகிட்டு இருக்கு. இப்போ நம்ம தூக்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி karlakattai தூக்க போகிறோம். இவ்வளோ பெரிய இந்த இந்த க இந்த karlakattai தூக்கம் இது வந்து ரெண்டு கையால் தான் செய்ய முடியும். ஸோ இதுக்கான இதுக்காக இன்னும் நம்ம இப்போ நான் வந்து தசைகளை வந்து தயார்படுத்துன்றதுக்காக அதே இப்போ நம்ம என்ன சின்ன கரலை வச்சு என்ன செஞ்சோமோ அதே மாதிரி இந்த கொஞ்சம் இது வந்து ஒரு நாலரை கிலோ கல karlakattai இது இது வந்து ரெண்டு கிலோ, சின்ன ரெண்டு கிலோ, இது நாலரை கிலோ. இப்போ நம்ம சின்ன கரலை வச்சு என்ன செஞ்சோமோ அதே மாதிரி இந்த நாலரை கிலோ கரலை வச்சு நம்ம அதே மாதிரி ஒரு முன்பயிற்சி செய்ய போகிறோம்.
அதிகப்படியான உந்துதலை கொடுக்காதீங்க. புவியீர்ப்பை பயன்படுத்தியே ஊஞ்சல் மாதிரி ஆட்டுங்க. இப்படி இப்படி நீங்களாவே ஃபோர்ஸ் கொடுக்கக்கூடாது. ஸோ இயல்பாகவே புவியீர்ப்பை பயன்படுத்தி ஊஞ்சல் மாதிரி ஆட்டினாலே போதும். ஸோ இது பதினஞ்சு போதும். ஆரம்பத்தில் இங்கே ரெண்டு கிலோக்குள்ள பண்ணாலே போதும். இது கொஞ்சம் பயிற்சி தேவை. நாலரை கிலோ வந்து கொஞ்சம் பயிற்சி தேவை. ஏற்கனவே நான் செஞ்சதால் என்னால் கொஞ்சம் எளிமையாக பண்ண முடியுது. அதே மாதிரி முன்னும் பின்னும் ஸ்விங் பண்ணுவோம், ஊஞ்சல் மாதிரி ஆட்டணும். ஒரு ஒரு பதினஞ்சு போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தசைகள் வந்து தோல் தசைகள் வந்து நல்லா தயாராகிறத நான் உணர்றேன். இப்போ வந்து இப்போ நான் பண்ணாதான் முன்பயிற்சி தான். நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு முக்கியமான மெயின் பயிற்சிக்கு போயிடுவோம் நம்ம. இப்போ இப்போ பண்ணதெல்லாம் முன்பயிற்சி தான். என்ன செய்ய போகிறோம்னா தலையை சுற்றி karlakattai சுற்ற போகிறோம். நிறைய முறைகள் இருக்குது. முன் முன் சுற்று முறை, தலை சுற்று முறை, அது மாதிரி நிறைய முறைகள் இருக்குது. நான் இப்போ தலை சுற்று முறையை சொல்லித்தர போகிறேன். அதுக்கப்புறம் நிறைய முறைகள் நம்ம கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த காணொலிகளை நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். சரிங்களா? ஓகே. ஃபஸ்ட்டு இந்த நாலரை கிலோ வச்சு ஒரு தலை சுற்று முறை ஒரு இருபத்தி ஏழு கவுண்டு பண்ணலாம் நம்ம. அதாவது இப்படி பிடிச்சி இந்த பட் பிகினர்ஸ்க்கு வந்து இங்கே பிடிச்சிங்கன்னா கஷ்டமாக இருக்கும். சில பேர் இங்கே பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு எளிமையாக இருக்கும். பிகினர்ஸ் வந்து இங்கே பிடிச்சி பண்ணலாம். ஓரளவு நீங்கள் பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா இங்கே பிடிச்சி பண்ணலாம் நம்ம. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கையை வந்து ரொம்ப இப்படி இப்படி வைக்கக்கூடாது. அதாவது அக்யூட் ஆங்கிளில் வைக்கக்கூடாது. கொஞ்சம் நைன்டி டிகிரியில் இருக்கலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு எவ்வளோ தூரம் கீழே போகணும் அந்த அளவுக்கு கீழே போனால் நல்லது தான். நான் நைன்டி டிகிரி வச்சுக்கிறேன். அக்யூட் ஆங்கிள் மட்டும் போகாதீங்க. ஸோ ஒரு ஒரு தொண்ணூறு டிகிரி தொண்ணூறு டிகிரி கோணத்தில் இதை நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். அப்புறம் முக்கியமானது பார்த்தீங்கன்னா சுற்றும் போது ஒரு முழு வட்டத்தை நம்ம வந்து உருவாக்கணும். இப்படி யூ மாதிரி போடக்கூடாது. ஒரு முழு வட்டத்தை நம்ம வந்து உருவாக்கணும்.
இப்போ நான் வலது கையில் பண்ணியாச்சு. இப்போ நான் இடது கையில் பண்ண போகிறேன். முடிந்த அளவுக்கு நைன்ட்டி டிகிரி நைன்ட்டி தொண்ணூறு டிகிரி கோணத்தில் வச்சுக்கோங்க. ஒரு வட்டம் மாதிரி சுற்றிட்டு வரணும், அது ரொம்ப முக்கியம். நிதானமாக பண்ணுங்கள், நல்லா ஒரு ஃபீல் பண்ணி பண்ணுங்கள், எந்த அவசரமும் வேண்டாம். ஒரு முழு வட்டம் போடணும், யூலாம் போடக்கூடாது. இப்போ வந்து நாலரை கிலோ karlakattai நம்ம வந்து தலையை சுற்றி பயிற்சி செஞ்சோம். இப்போ வந்து நம்மளுடைய பெரிய கர்லா இது செய்ய போகிறோம். கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோங்க, ஏன்னா இப்போ இப்போ தான் தொடர்ந்து செய்யக்கூடாது. கொஞ்சம் ஓய்வு எடுத்து ஓய்வு எடுத்து நீங்கள் வந்து செய்ய வேண்டியிருக்கும். இது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தசைகள் வந்து உங்களுடைய ட்ரைசப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக நல்லா உங்களுக்கு வந்து பலம் பெறும். karlakattai சுற்றுறீங்கன்னா தோள்பட்டை மட்டும் தோள்பட்டை கர்லா மொத்தம் ஆக்சுவலாக இது வந்து மொத்த பாடிக்குமே ஒர்க் அவுட்டு தான். இதை வச்சு பல விதமான exercise லாம் கால் கால் பயிற்சி எல்லாமே நம்மளால் செய்ய முடியும், தோலுக்கு மட்டும் கிடையாது. இப்போ நம்ம சூமோ ஸ்குவாட்லாம் போடுவோம் இல்லையா வெயிட்டை வச்சு, அது மாதிரி இதையும் ஒரு வெயிட்டாக பயன்படுத்தி நம்மளால் சூமோ ஸ்குவாட்லாம் போட முடியும். கொஞ்சம் ஓய்வு எடுத்துப்போம்.
ஏதாவது ஒரு பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. கரலான்னு கிடையாது. உங்களுடைய பாடி நீங்கள் மூவ் பண்ணணும். உங்களோட உடலை நீங்கள் நகர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அப்படியே நம்ம வந்து நிலையாக நின்றுட்டோன்னா பலவிதமான பிரச்சனைகள் உடலுக்கு வரும். முடிஞ்ச அளவுக்கு ந- நடைப்பயிற்சி பண்ணுங்கள். ஒரு அரை மணி நேரமாவது, ஒரு குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது நடங்க. போக போக அதை ஒரு மணி நேரமாக மாற்ற முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உடல்நிலை தான் ரொம்ப முக்கியம். உடல் நலமாக இருந்தால் நம்மளுக்கு எல்லா வளமும் கிடைக்கும். ஓகே, கொஞ்சம் வலி போன மாதிரி தான் இருக்குது. இப்போ இங்கே ரெண்டு பேரையும் தள்ளி வச்சுட்டு இப்போ இப்போ இந்த karlakattai பார்த்தீங்கன்னா ஒரு கையால் தூக்குறது இப்போதைக்கு என்னால் முடியாது. மாஸ்டர்ஸ் குருக்கள் இருக்காங்களே, அவங்க குரு, என்னோடய குரு தூக்குவார். சோழகம்னு சொல்லிட்டு ஒரு பட்டறை இருக்குது. அங்கே வந்து ஒரு ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணேன். அதுலேருந்து கொஞ்சம் சில விஷயங்களை கற்றுக்கிட்டேன். இப்போ வந்து நாம் இதை இப்போது ரெண்டு கையால் பிடிக்க போகிறோம். நான் எந்த கையை கீழே பிடிக்கிறேனோ அந்த அதுக்கு எதிர் திசையில் நான் வந்து சுற்ற போகிறேன். இப்போ இதை இப்போ வலது கை கீழே இருக்கு இல்லையா, அப்போ நான் இடது தோள்பட்ட வழியாக சுற்ற போகிறேன். இப்போது இன்னும் கையை நல்லா கீழே இறக்கணும். எனக்குமே பயிற்சி தேவைப்படுது. கையை முடிஞ்ச அளவுக்கு நைன்டி டிகிரி கொண்டு வரணும். இப்போ இந்த பக்கம் பண்ணிட்டேன். இப்போ இந்த பக்கம் பண்ண போகிறேன். ஒரு மூணு செட்டு பண்ணுவோம் இதே மாதிரி. ஸோ ஒரு செட்டு முடிஞ்சிடுச்சு. லைட்டாக மூச்சு வாங்குது. தொடர்ந்து செய்ய செய்ய உங்கள் தசைகள் வந்து நல்லா பலம் பெறும். இன்னும் போக போக எளிமையாக செய்கிற செய்ய முடியும் நம்மளால்.
ஓகே, தொடங்குவோமா? நல்லா கை கீழே இறக்கி பார்ப்போம். இப்போது இந்த பக்கம் சுற்ற வேண்டியிருக்கு இல்லையா? ரெண்டு பக்கம் சுற்றினா தான் ஒரு சுற்று முடியுது. முன்பயிற்சி இல்லாமல் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அங்கே பிடிச்சிக்கும். ஓகே, கடைசி சுற்று செய்வோம். கை நல்லா கீழே இருக்கணும்.
இப்போ எதிர் திசையை சுற்றணும். தோள் பட்டெல்லாம் ரணக்கலமாக இருக்குது. நல்லா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. பயிற்சி தொடங்கும் போது ஒரு வாழைப்பழம் எதாவது சாப்பிட்டுட்டு வாங்க, செவ்வாழை சாப்பிட்டுட்டு வாங்க, கொஞ்சம் உங்களுக்கு ஆற்றல் இருக்கும் தொடர்ந்து செய்கிறதுக்கு. இங்கேயும் அதே மாதிரி தான் புவியீர்ப்பை பயன்படுத்தணும். உங்கள் உந்துதலை கொடுக்காதீங்க. ஸோ பயிற்சி முடிஞ்சுது. தோல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ உம்முன்னு இருக்குது. கொஞ்சம் ரெக்கவரிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து நல்லா இன்னும் தசை வந்து நல்ல ஷேப்புக்கு வரும். ஸோ நல்லா ரெக்கவரி கொடுங்க. தொடர்ந்து ஒரே ஒரே தசைகளுக்கு பயிற்சி பண்ணாதீங்க. ஒரு ரெண்டு நாள் கேப்பாவது கொடுங்க. மகிழ்ச்சி, வணக்கம். அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.